ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு த்ரீ டாட் ப்ளவுஸுக்கு வந்து கொஞ்சம் கூட வந்து ஷோல்டர் லூஸ் வராமல் வந்து ஒரு ப்ளவுஸ் கட்டிங் வந்து எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இது வித்தவுட் லைனிங் ப்ளவுஸு. எப்போதும் போல் வந்து ஃபோல்டிங் வந்து என் சைடும் ஓப்பன் சைடு வந்து எனக்கு ஆப்போசிட்டும் இருக்க மாதிரி வந்து நான் கிளாத்தை ஒரு வாட்டி மட்டும் மடித்து போட்டிருக்கேன். கீழே கிளாத் வந்து அன்ஈவனாக இருந்தால் அதை மார்க் பண்ணிடுங்க. நம்ம அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். ப்ளவுஸோட பின் உயரம் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பின் உயரம் எவ்வளோ வருதோ அது கூட வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு வந்து சேர்த்துக்கங்க. இந்த ப்ளவுஸோட பேக் ஹைட்டு வந்து பதினாலு இன்ச்சு வந்துச்சு. நான் அது கூட ரெண்டு இன்ச்சு சேர்த்து பதினாறு இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கேன். பேக் ஹைட்டு மார்க் பண்ண இடத்துல வந்து கஸ்டமரோட ஃபுல் ஷோல்டரை வந்து ஆஃபாக டிவைட் பண்ணி எவ்வளோ வருதோ அதை மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு ஹாஃப் ஷோல்டர் மட்டும் மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கு கீழே வந்து ஒரு முக்கால் இன்ச்சுக்கு வந்து ஷோல்டருக்கு வந்து ஸ்லோப் கொடுத்துருக்கேன். இந்த கஸ்டமரோட ஃபுல் ஷோல்டர் வந்து பதினஞ்சு இன்ச்சு, அதில் பாதி வந்து நான் ஏழரை இன்ச்சுன்னு மார்க் பண்ணிவிட்டு கீழே ஒரு முக்கால் இன்ச்சுக்கு வந்து நான் ஸ்லோப் கொடுத்துருக்கேன். அடுத்து ஷோல்டர் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஷோல்டர் வந்து மார்க் பண்ணுறதுக்கு நீங்கள் நெக்கு ஹைட்டு வந்து எவ்வளோ கொடுக்குறீங்களோ அதை பொறுத்து தான் அமையும். இந்த ப்ளவுஸோட நெக்கு ஹைட்டு வந்து எட்டு இன்ச்சு. எட்டு இன்ச்சுங்கிறப்ப வந்து நமக்கு அஞ்சே முக்கால் இன்ச்சு வந்து ஷோல்டர் வரும். அஞ்சே முக்கால் இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த அஞ்சே முக்கால் இன்ச்சுக்குள்ளே வந்து நெக்கோட அகலம் வந்து உங்களோட சாய்ஸ் தான். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ப்ளவுஸோட சைஸ் வந்து முப்பத்தி ஆறு இன்ச்சு. முப்பத்தி ஆறு இன்ச்சு வந்து மீடியம் சைஸில் தான் வரும். அதனால வந்து ரெண்டே முக்கால் நீங்கள் மார்க் பண்ணலாம். இல்லைன்னா மூணு இன்ச்சு கூட வந்து நீங்கள் கழுத்தோட அகலம் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இது உங்களோட சாய்ஸு. அதுக்கப்புறம் ஆம்கோலோட ஹைட்டு வந்து நான் ஆறு இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த ஆறு இன்ச்சு ஆம்கோலோட உயரம் வந்து ஒரு ரேண்டமாக தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். நமக்கு தேவையான ஆம்கோல் ரவுண்டு வரலை அப்படின்னா வந்து மேலே கீழே அந்த லைனுக்கு மேலே கீழே வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். நெக்கு வந்து என்ன ஷேப் வேணுமோ நீங்கள் வரைஞ்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த ப்ளவுஸுக்கு வந்து ரவுண்ட் நெக்கு தான் கொடுக்க போகிறேன். அதனால் ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சுட்டு நான் ரவுண்டு வந்து ட்ரா பண்ணி எடுத்துக்கிறேன். ஃப்ரெஞ்ச் கர்வ் வந்து இல்லைன்னா நீங்கள் ஃப்ரீ ஹேண்டாகவே வரைஞ்சி எடுத்துக்கோங்க. பேக் வந்து ஃபோல்டிங்க்காக ஒரு ஒன்றரை இன்ச் இருக்க மாதிரி நான் மார்க் பண்ணிவிட்டு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஆம்கோல் லைனில் வந்து எல் ஷேப் மாதிரி வருதுல்ல, அதில் தான் வந்து நம்ம செஸ்ட் வித் வந்து மார்க் பண்ணணும்.
இந்த ப்ளவுஸோட செஸ்ட் வித்து வந்து முப்பத்தி ஆறு இன்ச்சு. முப்பத்தி ஆறு வந்து நீங்கள் நாலால் டிவைட் பண்ணிவிட்டு அது கூட வந்து ஒரு இன்ச்சு மட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. ஸோ எனக்கு டென் இன்ச்சு வந்துச்சு. அந்த டென் இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த சைஸ் வந்து முப்பத்தி ஆறு இன்ச்சு. முப்பத்தி ஆறை வந்து நாலால் வகுக்கும் போது வந்து எனக்கு ஒன்பது இன்ச்சு வந்துச்சு. ஒன்பது கூட ப்ளஸ் ஒரு இன்ச்சு சேர்த்து நான் பத்து இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஆம்கோல் ரவுண்டு வந்து மார்க் பண்ணுறதுக்காக அந்த ஆம்கோல் லைனில் வந்து நான் மிட் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரெஞ்ச் கர்வ் யூஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து நான் அந்த வளைவு வந்து போட்டு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி வரைஞ்சதுக்கப்புறம் நமக்கு தேவையான ஆம்கோல் ரவுண்டு இருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். அது கரெக்டாக மேட்ச் ஆகலைன்னா நம்ம வந்து ஒரு அரை இன்ச்சோ இல்லை ஒரு கால் இன்ச்சோ மேலே கீழே இறக்கி போட்டுக்கலாம். இந்த ப்ளவுஸோட டோட்டல் ஆம்கோல் ரவுண்டு வந்து பதினாறே முக்கால். இந்த பதினாறே முக்காலை வந்து நீங்கள் ரெண்டால் வந்து டிவைட் பண்ணிக்கோங்க. என்ன ஆன்சர் வருதோ அதுதான் நமக்கு ஒரு சைடோட ஆம்கோல் ரவுண்டாக இருக்கும். ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஆம்கோலோட ரவுண்டு வந்து நம்ம செக் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஸ்டிச்சிங் லைன், அதாவது கட் பண்ணிட்டு நம்ம தையல் போட வேண்டிய லைன் இந்த லைனு. இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்காக ஆஃப் இன்ச்சு விட்டுட்டு நம்ம ஆஃப் ஆஃப் இன்ச் மார்க் பண்ணதில் வந்து அதோட வளைவை வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். எனக்கு எட்டே கால் இன்ச்சு வேணும், ஆனால் அதிகமாகவே வருது. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு டைம் வந்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நமக்கு கரெக்டான அளவு இல்லை அப்படின்னா வந்து நம்ம ஒரு கால் இன்ச்சு வந்து ஒரு அரை இன்ச்சோ மேலே ஏற்றி போட்டுக்கலாம். எனக்கு தேவையான ஆம்கோல் ரவுண்டு வந்து வரலை. நான் யூஸ் பண்ணியிருக்க சாக்கு வந்து வேக்ஸ் மார்க்கிங்கு, அதனால் நான் அயன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அயன் பண்ணால் இது வந்து போயிடும். நான் அதிலே மார்க் பண்ணால் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். அதனால் நான் அயன் பண்ணிவிட்டு எகைன் வந்து எப்படி மார்க் பண்ணணும் அதே மாதிரி நான் திரும்ப வந்து எல்லா அளவுகளும் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ஆம்கோல் ஹைட்டு வந்து நான் அஞ்சரை இன்ச்சுன்னு வச்சுருக்கேன். இந்த அஞ்சரை இன்ச்சில் வந்து செஸ்ட் வித்தெல்லாம் மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இதுலேயும் வந்து ஆம்கோலோட உயரத்தில் வந்து மிட் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிவிட்டு ஆம்கோல் வளைவு வந்து நம்ம போட்டு எடுத்துக்கிட்டு திரும்ப செக் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த கார்னரில் வந்து நான் ஒரு இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அந்த ஒரு இன்ச்சில் வந்து அந்த வளைவு டச் ஆகிற மாதிரி நீங்கள் வந்து போட்டு எடுத்துக்கோங்க.
இப்போ திரும்பவும் அந்த ரவுண்டுக்கு உள் சைடு வந்து ஆஃப் இன்ச் ஆஃப் இன்ச்சை நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன் அந்த செஸ்ட் வித் வரைக்கும். இந்த மாதிரி ரவுண்டு போட்டு நான் செக் பண்ணி பார்க்கும்போது எனக்கு எட்டே காலுக்கு ஒரு பாயிண்ட் தான் வந்து அதிகமாக வருது. நான் அதை அப்படியே வச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பாயிண்ட் வந்து அதிகமாக வந்தால் அதனால் மேஜர் மிஸ்டேக் வராது. ஸோ இப்போ செஸ்ட் வித்து மார்க் பண்ண இடத்துல வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். கீழே வேஸ்ட் ரவுண்ட் எவ்வளவோ அதை நாலால் டிவைட் பண்ணிவிட்டு டாட்டுக்காக ஒரு இன்ச்சு மட்டும் சேர்த்துக்கோங்க. பேக் சைடு வந்து நம்ம டாட் பிடிப்போம், அதுக்காக ஒரு இன்ச்சு சேர்த்து நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பேக் சைடும் வந்து நான் தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த மார்க்கிங் எல்லாம் ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இவ்வளோதான் பேக் பார்ட்டோட வந்து மார்க்கிங் முடிச்சாச்சு. இப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தையல் வர வேண்டிய இடத்துல எல்லாம் மறக்காமல் சிசர் கட் கொடுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து ஸ்லீவ் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம பேக் பார்ட் வந்து மார்க் பண்ண ஆப்போசிட் சைடு வந்து ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் பக்கமும் வந்து கிளாத் வந்து அன்ஈவனாக இருந்தால் அதை மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துருங்க. இது நார்மல் ப்ளவுஸு, அதனால் நான் மடித்து அடிக்கிறதுக்காக அந்த ஸ்லீவ் ஃபோல்டிங்காக ஒரு ஒரு இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். அந்த ஃபோல்டிங்காக மார்க் பண்ணதுக்கு மேலே வந்து ஸ்லீவோட உயரம் எவ்வளவோ அது கூட வந்து ஒரு அரை இன்ச் வந்து சேர்த்துக்கங்க தையலுக்காக. இப்போ நம்ம பேக் பார்ட் வந்து கட் பண்ணோம்ல, அதில் வந்து ஆம்கோலோட ரவுண்டு வந்து எவ்வளோ வருதோ அதை வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மார்க்கிங் வந்து பண்ணும்போது வந்து ஒரு வேளை வந்து பெரிய சைஸாக இருந்தால் கிளாத் வந்து இருக்கா என்னன்னு செக் பண்ணி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கு கீழே வந்து நான் கேப் ஹைட் வந்து நாலு இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கேன். அந்த நாலு இன்ச்சுக்குள்ளே வந்து ஒன்றரை இன்ச்சு வந்து தையலுக்காக மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த லைனை வந்து ஃபோல்டிங் வரைக்கும் நீங்கள் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கு மிட் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிவிட்டு மிட் பாயிண்ட்டுக்கு மேலே வந்து ஒரு ஆஃப் இன்ச் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இது பேக் சைடு வர்ற ஆம்கோல். இந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் கர்வ் யூஸ் பண்ணி நீங்கள் வரைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் ஆம்கோலோட வளைவு செக் பண்ணி பாருங்கள் கரெக்டாக இருக்கான்னு.
இப்போ மேல் சைடு வந்து ஒரு ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணோம்ல, அதுக்கு உள் பக்கமாக ஒரு அரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் சைடு வர்ற ஆம்கோல் வந்து நீங்கள் வரைஞ்சி எடுத்துக்கோங்க. இந்த வளைவு போட்டதுக்கப்புறமும் நீங்கள் ஆம்கோலோட வளைவு வந்து செக் பண்ணி பாருங்கள், நமக்கு தேவையான அளவு இருக்கான்னு. அப்படி இல்லைன்னா அந்த ஆம்கோலோட வளைவை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுட்டு திரும்ப வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு தேவையான அளவு இருக்குது. இப்போ வந்து ஸ்லீவோட ரவுண்ட் எவ்வளவோ அதை மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ ஸ்லீவோட மார்க்கிங் வந்து முடிச்சாச்சு. இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஸ்லீவோட ஃபோல்டிங்காக ஒரு ஒரு இன்ச்சு தான் மார்க் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கிளாத் அதிகமாக இருந்தால் ஒரு ஒன்றே கால் இன்ச்சு கூட விட்டுக்கோங்க. இதுலேயும் மறக்காமல் வந்து ஸ்லீவ்லையும் வந்து மறக்காமல் வந்து கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சிசர் கட் கொடுத்துக்கோங்க தையல் வர வேண்டிய இடத்துல. இப்போ ஸ்லீவை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்து அரை இன்ச்சு டெப்த்து கொடுத்தோம்ல ஃப்ரண்ட் சைடு வர்றதுக்கு, அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவில் வந்து ரொம்ப சுருக்கம் வருதுன்னா நீங்கள் ஒரு ஹாஃப் இன்ச்சுக்காவது வந்து அதை கட் பண்ணி எடுத்தால் தான் வந்து ஸ்லீவ் வந்து சுருக்கம் இல்லாமல் இருக்கும். அடுத்து ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு, அதனால் நான் கிளாத்தை வந்து கிராஸாக போட்டிருக்கேன். அந்த கிளாத்தை வந்து நீங்கள் ஸ்ட்ரெச் பண்ணி பார்த்தீங்கன்னா, இழுத்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். எந்த சைடு வந்து நல்லா இழுக்க வருதோ நீங்கள் அந்த சைடு வாக்கில் வந்து அந்த பேக் பீஸை வந்து போட்டுட்டு மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லை நேர் கட்டிங் அப்படின்னா வந்து அந்த ரிமைனிங் இருக்க கிளாத்தில் வந்து பேக் பார்ட்டை வந்து நேரவே வச்சு நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரிமைனிங் இருக்க கிளாத்தில் வந்து பேக் பார்ட்டை வந்து போட்டுட்டு அதில் என்ன இருக்குதோ அந்த மார்க்கிங்கை நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். பேக் உயரம் வரைக்குமே என்ன அளவு இருக்கோ அதே அளவை வந்து நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட் நெக்கோட ஹைட்டு வந்து மார்க் பண்ணிக்கலாம். நான் ஃப்ரண்ட் நெக்கோட ஹைட்டு வந்து ஆறரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அந்த ஆறரை இன்ச்சு மார்க் பண்ண இடத்துல வந்து நெக்கோட அகலமும் மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதுலேயும் வந்து நான் ரவுண்ட் நெக்கு தான் கொடுக்க போகிறேன். அதனால் ஃப்ரெஞ்ச் கர்வ் யூஸ் பண்ணி ரவுண்டு போட்டு எடுத்துக்கிறேன்.
ஆம்கோல் சைடு வந்து ஒரு அரை இன்ச்சு உள்ளே தள்ளி மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் சைடு வர்ற ஆம்கோல் வந்து நான் வளைவு கொடுத்து எடுத்துக்கிறேன். அந்த வளைவு வந்து செஸ்ட் லைனில் வந்து கனெக்ட் ஆகிற மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. பேக்கு ஹைட் வந்து மார்க் பண்ண இடத்துலேருந்து நான் மூணு இன்ச்சுன்னு மார்க் பண்ணிவிட்டு அந்த மூணு இன்ச்சுக்கு நேராக வெளியில் தள்ளி ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஃப்ரண்ட் ஹைட்டு எவ்வளோ வருதோ அது கூட வந்து தையலுக்காக வந்து நீங்கள் ஒரு இன்ச்சு சேர்த்துக்கோங்க. ஃப்ரண்ட்டு ஹைட்டு வந்து பதினாலு இன்ச்சு வந்துச்சு. அது கூட நான் ஒரு இன்ச்சு சேர்த்து பதினஞ்சு இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த பதினஞ்சு இன்ச்சில் வந்து கீழே வந்து யோக் பார்ட் வந்து ஜாயின் பண்ணுறதுக்காக அரை இன்ச்சும், ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணுறதுக்காக அரை இன்ச்சும் சேர்த்தே நான் மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். மெயின் டாட்டோட உயரம் வந்து மூணு இன்ச்சும் அதோட அகலம் வந்து ரெண்டு சைடுமே ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு இருக்க மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் அந்த மெயின் டாட்லேருந்து ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிட்டு அந்த ஒரு இன்ச்சில் வந்து இந்த சைடும் ஒன்றரை இன்ச்சு, ஆம்கோல் சைடும் ஒன்றரை இன்ச்சு, அந்த ஹூக் சைடும் ஒன்றரை இன்ச்சு வர்ற மாதிரி மார்க் பண்ணிட்டு அதோட அகலம் வந்து கால் கால் இன்ச்சுன்னு நான் மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். அதாவது இந்த மூணு டாட்டோட வித்தும் வந்து நான் ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு கொடுத்துருக்கேன். சப்போஸ் வந்து உங்களுக்கு கப்பு வந்து ஷார்ப்பாக வேணும் அப்படின்னா நீங்கள் அதோட டிஸ்டன்ஸ் வந்து இன்னும் குறைச்சிக்கலாம். நான் வந்து ஒன்றரை இன்ச்சு கொடுத்த இடத்துல நீங்கள் ஒரு ஒன்னே கால் இன்ச்சுன்னு கூட மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த டிஸ்டன்ஸை வந்து கம்மி பண்ண கம்மி பண்ண வந்து நமக்கு டாட் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். இப்போ இவ்வளவு தான் ஃப்ரண்ட்டு வந்து மார்க் பண்ணி முடிச்சாச்சு. இப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைஸ் வந்து மீடியம் சைஸில் வரும். அதனால டாட்டோட அகலமும் அந்த உயரமுமே நான் மூணு இன்ச்சுன்னு தான் கொடுத்துருக்கேன். சப்போஸ் வந்து உங்களுக்கு இன்னும் வந்து அந்த டாட் வந்து ஷார்ப்பாக வேணும், அந்த கப்பு வந்து ஷார்ப்பாக வேணும் அப்படின்னா மூணு இன்ச்சு ஹைட்டுக்கு பதில் நீங்கள் ஒரு மூணே கால் இன்ச்சு கூட கொடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் பார்ட் வந்து கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மறக்காமல் வந்து தையல் போட வேண்டிய இடத்துல எல்லாம் சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் அந்த பட்டி யோக் பார்ட் வந்து மார்க் பண்ணுறதுக்காக இதோட டிஸ்டன்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். டாட் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக மார்க் பண்ணதை விட்டுட்டு நீங்கள் ரிமைனிங் இருக்கிறத வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எவ்வளோ வருதோ அது கூட வந்து ஒரு அரை இன்ச் மட்டும் சேர்த்துக்கோங்க.
எனக்கு அதோட லென்த்து வந்து பத்தரை இன்ச்சு வந்துச்சு. அது கூட வந்து அரை இன்ச்சு சேர்த்து நான் பதினோரு இன்ச்சுன்னு யோக்கோட நீளம் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ பட்டியோட ஃபோல்டிங்காக ஒரு இன்ச்சு வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். கொக்கி பக்கம் வர்ற பட்டிக்காக வந்து நான் ஒரு அஞ்சு இன்ச்சு மார்க் பண்ணிட்டு அந்த அஞ்சு இன்ச்சில் வந்து நம்ம டாட்டுக்காக கொடுத்தோம்ல அந்த அகலம், அது வந்து எவ்வளவோ அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைடு வந்து நாலு இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ டாட்டுக்காக மார்க் பண்ணதை வந்து இதில் ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டி எப்படி மார்க் பண்ணுறதுன்னா நான் இன்னொரு வீடியோவில் டீட்டெயில்டாக போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.